லைன் லைன் திரும்ப லைன் போடு. பிடி சார் உள்ள பாருங்க, லெஃப்ட் பாருங்க.
நல்லா அடியா அனுப்பி வையா போட்டோலாம்.
இம்மானுவேல் அப்படி உள்ள வாங்க.
Video sir.
அதனால பொசிஷன் பண்ணுவாங்க.
சம்மதமே இறைவா, மாலையிலே ஒரு மலராகவும் பாறையிலே சிறு மணலாகவும் வாழ்ந்திட சம்மதமே இறைவா, மாறிட சம்மதமே, சம்மதமே இறைவா.
திருவண்ணாமலைமாவட்டம் பத்தியாவரம் சூசை நகரில் உள்ள புனித வளனார் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா டாக்டர் ஜெ ஜெயக்குமார் MBBS அவர்கள் தலைமையிலும், ஆரணி அரிமா நிர்வாகிகள் உதய
உறுதிமொழி.
நாம் சிந்தனை பெருக்கின் முதன்மை நம் ஆசிரியை ஆசான் பெருமக்களே,
சூரியன், மோசஸ் முருகானந்தம் ஆகியோர்கள் முன்னிலையிலும் வெகு விமர்சியாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினர்களாக அருட்பணியாளர்கள் லாசர் வேளாங்கண்ணன், பிரேம்குமார், கிரகோரி அவர்களும் மற்றும் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலரும் தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்.
தங்கள் முன்னிலையில் நின்று.
சி துறையின் மாநில துணைத் தலைவர் பத்தியாவரம் அன்புதாஸ், இப்பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்கள் ஜார்ஜ் பீட்டர், வெங்கட சுப்பு ஆகியோர் கலந்து கொண்டார்கள். முன்னதாக தாளாளர் சகோ. பெனடிக்ட், தலைமை ஆசிரியர் முனைவர் சகோ. மதலைமுத்து ஆகியோர் அனைத்து ஆசிரியர்களையும் பேண்ட் வாத்தியங்கள் இசைத்து அழைத்து வந்தனர். பிறகு ஆசிரியர்களை புகழ்ந்து வாழ்த்தி போற்றி பேசி அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தப்பட்டு அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிகளை பி.ஆரோக்கிய செல்வம், எம் தீபக் ஆகியோர் தொகுத்துவழங்கினர். எஸ் எழில் ராஜன் நன்றி கூறினார்.